Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்க எல்லோரும் ரெடியா? சரிங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். என்னென்னா பூக்களுக்கான உரம் தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது என்ன உரம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பூக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆரஞ்சு நம்ம வந்து கனகாம்பரம் பறித்து 2 நாளையில் மறுபடியும் எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இது பன்னீர் ரோஸும் நல்லா பூத்துருக்குது பெருசாக. இதுக்கெல்லாம் இப்போது நான் சமீபத்தில் உரம் கொடுத்தேன். அதே மாதிரி இன்னொரு இதுக்கு இன்னொரு உரமும் நான் வந்து ட்ரை பண்ணேன் ஒரு ரோஸ் செடிக்கு. அது பார்த்திங்கன்னா இப்போது அவ்வளோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு துளிர் வந்து மொட்டுக்கள் அவ்வளோ எடுத்துருக்குது. அதனால தான் இன்றைக்கி அந்த உரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச செம்பருத்தி எவ்வளோ அழகாக வந்துகிட்ருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வந்து பூக்கள் எல்லாம் எப்போதுமே நம்மளுக்கு வந்து பூக்கள்லாம் எப்போதுமே நிறையா பூக்கணுன்னு தான் பார்ப்போம். மல்லி பாருங்கள், இந்த மொட்டு மொட்டு மாதிரியே இல்லை, அந்தளவுக்கு ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகி இருக்குது. அப்புறம் வெத்தலை செடி எப்பவும் போல் நல்லா நிற்கிறாங்க. நம்ம வந்து செடிக்கு வந்து செடி கட் பண்ணி விட்டுறது இது மட்டும் இல்லாமல் செடிக்கு உரமும் வந்து ரெகுலராக கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நல்லா வரும். செம்பருத்தி பூத்துருக்குறாங்க. செம்பருத்தி பார்த்திங்கன்னா அந்த தடவை நான் கட் பண்ணிலாம் விடலைங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டது தான். அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து புதிராக வர விடலை நான், அதனால் கட் பண்ணல, அப்படியே விட்டுருக்கிறேன். 1-2 பூக்கள் தான் இப்போ வந்துட்டுருக்காங்க. அந்த 1-2 அப்பப்போ பூத்துக்கிட்டே இருக்குது. கட் பண்ணி விட்டது மட்டும் இல்லாமல் ரெகுலராக உரம் கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஆனால் நான் கூட ரெகுலராக கொடுக்குறதில்ல. எப்போவாது டைம் கிடைக்கிறப்ப தான் கொடுத்துக்கிட்டு வந்துகிட்ருக்கிறேன். இருந்தாலும் ஓரளவு சீக்கிரமாகவே கொடுத்துருவேன் நான். பார்த்திங்கன்னா பாரிஜாதமும் நம்மளுக்கு வந்து இப்போ மறுபடியும் பச்சு பச்சுன்னு இலை வந்திருக்குது பாருங்கள். அதே உரம் தான் மறுபடியும் நான் ட்ரை பண்ணேன் பாருங்கள். அப்போ வந்து சும்மா தூக்கி போடுறத போட்டு விட்டேன். இப்போ வந்து நானே அதையே வச்சு விட்டு இருக்கிறேன். மறுபடியும் மொட்டும் ஒரு 3 மொட்டு வந்திருக்குது. இலையும் பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் துளிர் பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சு பச்சுன்னு துளிர் எடுத்துக்கிட்டு வருது. சூப்பராக வந்துகிட்ருக்குறாங்க. அப்புறம் பார்ப்போம், பாரிஜாதம் வந்து பூக்கட்டும். பூ பூத்த பிறகு மறுபடியும் நான் அந்த வீடியோ போடுறேன், காமிக்கிறேன் அதை. அப்புறம் இன்றைக்கி என்ன உரம்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, இது டீ தூள் தான். எனக்கு கொஞ்சம் வெளியிலேருந்து கிடச்சிது. நாங்கள் வந்து டீ வீட்டில் போட மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம், டீ தூள் கிடையாது. அதனால் நான் வந்து வெளியில் கிடச்சிது எடுத்து நல்லா பால், அந்த பால் இதெல்லாம் வாசனை எல்லாம் போக கழுவி நல்லா நிழல்லே வச்சு காய வச்சு அதை எடுத்து வச்சுருந்தேன். இந்த செடிக்கு மட்டும் முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போட்டு விட்டேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு கிளையில் எவ்வளோ மொட்டு வந்திருக்குதுன்னு. அவ்வளோவும் மொட்டு தான். கீழேருந்து நம்மளுக்கு அந்த கிளை வந்திருக்குது. வந்து அழகாக மொட்டு நிறைய வச்சுருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எப்போவுமே உரம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் கொடுப்பேன். நீங்கள் இது கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த உரம் வந்து கொடுக்குறதுக்கு எல்லாருமே சொல்லியிருக்கலாம். எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மாலாம் கொடுப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் ரோஸ் செடிக்குன்னா முக்கியமாக வந்து டீ தூள் தான் கொடுப்பாங்க. நீங்கள் டீ தூள் மட்டும் கொடுத்துட்டு தண்ணி ஈரம் இருக்குதுன்னு ஊற்றாம விட்டுறாதீங்க. டீ தூள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் 2 வாரத்துக்கு தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஈரம் இருக்குதுன்னு விட்டுறாதீங்க. வெயில் டைமில் நம்ம வந்து ஈரம் இருக்குதுன்னு விட்டால் கூட டக்குன்னு அந்த ஈரம் காஞ்சிடும். அதனால் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். உரம் வச்சாக்கி எந்த உரம் வச்சாலும் வந்து தண்ணி வந்து உரம் வச்சாச்சுன்னா ஒரு வாரம் 2 வாரத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதை மட்டும் கொஞ்சம் தயவுசெய்து பார்த்து பண்ணிக்கங்க. இல்லைன்னா செடி வாடி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் டீ தூள் ரொம்ப முக்கியமாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்னது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த உரத்தை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். Thanks for வாட்சிங்.